அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு ஒழுக்கம் உயர்வு தரும். ஒழுக்கத்தை கடைபிடித்து உலகத்தில் நாம் வாழ்ந்தால், ஒழுக்கத்தை கடைபிடித்து உலகத்தில் நாம் வாழ்ந்தால் ஒரு நாளும் பின்தங்கி ஓயமாட்டோம் எப்போதும். ஒழுக்கத்தை கடைபிடித்து உலகத்தில் நாம் வாழ்ந்தால் ஒரு நாளும் பின்தங்கி ஓயமாட்டோம் எப்போதும். பழக்கங்கள் எல்லாமும் வழக்கமாக மாறிவிட்டால், பழக்கங்கள் எல்லாமும் வழக்கமாக மாறிவிட்டால் பார்வோற்ற உயர்ந்திடலாம், பண்புடனே வாழ்ந்திடலாம். உள்ளொழுக்கம் ஒரு பக்கம், வெளி ஒழுக்கம் ஒரு பக்கம், உள்ளொழுக்கம் ஒரு பக்கம், வெளி ஒழுக்கம் ஒரு பக்கம், நல்லொழுக்கம் அத்தனையும் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அடுத்தவர் அதை திணித்தாலோ, அப்படி இல்லாமல் அடுத்தவர் அதை திணித்தாலோ அடிப்படையே ஆட்டம் காணும், அன்றாடம் வெறுப்பும் கூடும். வாழ்க்கையில் ஒழுக்கம் வழக்கமாக வந்துவிட்டால், வாழ்க்கையில் ஒழுக்கம் வழக்கமாக வந்துவிட்டால் வெற்றி நம் பக்கம் விரைவாக வந்துவிடும். எடுக்கும் காரியங்கள் அத்தனையும் அழகு பெறும், எடுக்கும் காரியங்கள் அத்தனையும் அழகு பெறும். அடுத்தடுத்து செய்வதற்கு ஆவலும் அதிகரிக்கும். உள்ளொழுக்கம் சரியின்றி கள்ளமனம் கொண்டிருந்தால், உள்ளொழுக்கம் சரியின்றி கள்ளமனம் கொண்டிருந்தால் நல்லதாக நடக்காது, நல்ல பெயரும் கிடைக்காது. வெளி ஒழுக்கமும் அப்படியே வேறுபாடு கொண்டிருந்தால், வெளி ஒழுக்கமும் அப்படியே வேறுபாடு கொண்டிருந்தால் வெறுத்தபடி ஒதுக்கிடுவர் விபுலம் வாழ் அனைவருமே. ஒழுக்கத்தை கடைபிடித்து உலகத்தில் நாம் வாழ்ந்தால் ஒரு நாளும் பின்தங்கி ஓயமாட்டோம் எப்போதும். பழக்கங்கள் எல்லாமும் வழக்கமாக மாறிவிட்டால் பார்வோற்ற உயர்ந்திடலாம், பண்புடனே வாழ்ந்திடலாம். உள்ளொழுக்கம் ஒரு பக்கம், வெளி ஒழுக்கம் ஒரு பக்கம், நல்லொழுக்கம் அத்தனையும் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அடுத்தவர் அதை திணித்தாலோ அடிப்படையே ஆட்டம் காணும், அன்றாடம் வெறுப்பும் கூடும். வாழ்க்கையில் ஒழுக்கம் வழக்கமாக வந்துவிட்டால் வெற்றி நம் பக்கம் விரைவாக வந்துவிடும். எடுக்கும் காரியங்கள் அத்தனையும் அழகு பெறும், அடுத்தடுத்து செய்வதற்கு ஆவலும் அதிகரிக்கும்.
உள்ளொழுக்கம் சரியின்றி கள்ளமனம் கொண்டிருந்தால் நல்லதாக நடக்காது, நல்ல பெயரும் கிடைக்காது. வெளி ஒழுக்கமும் அப்படியே வேறுபாடு கொண்டிருந்தால் வெறுத்தபடி ஒதுக்கிடுவர் விபுலம் வாழ் அனைவருமே. வெளி ஒழுக்கம் அப்படியே வேறுபாடு கொண்டிருந்தால் வெறுத்தபடி ஒதுக்கிடுவர் விபுலம் வாழ் அனைவருமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.